அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 69 தூது. குறட்பா 688. தூது அதிகாரம் தூதுவரின் இயல்புகள், குணநலன்கள், தகுதிகள், திறன்கள் ஆகியனவற்றை ஆய்ந்துரைக்கின்றது. கூறியது கூறும் தூதுவனின் ஒழுக்கம் பற்றி கூறுகின்றது தூதின் 8ஆம் குறட்பா. தூய்மை, துணைமை, துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. சொற்பொருள்: தூய்மை, மனத் தூய்மை, துணைமை, உதவியாந்தன்மை, துணிவுடைமை, அஞ்சாமை இம்மூன்றின் இந்த மூன்றிலும் வாய்மை, தவறாமை, வாய்த்திருத்தல், வழி உரைப்பான், சொல்லியதைச் சொல்லுபவன் பண்பு இலக்கணம். கருப்பொருள்: தூய்மை, தான் நாட்டுக்கு துணையாந்தன்மை, துணிவுடைமை ஆகிய இம்மூன்றும் வாய்த்திருத்தல் கூறியது கூறும் தூதனின் இயல்பாகும். ஒழுக்கம், எதிரிகளையும் துணையாக்கும் தன்மை, துணிச்சல் ஆகிய இம்மூன்றின் உண்மையை உணர்ந்து சொல்லும் திறன் ஆகியன தூது செல்வானின் குணங்களாகும். உள்ளத்தால் தூய்மையுடைமை, நாட்டிற்கு துணையாக நிற்கும் உணர்வு, துணிவுடைமை ஆகிய இம்மூன்றும் வாய்த்திருத்தல் கூறியது கூறும் தூதனின் இயல்பாகும். ஒழுக்கம், துணைநலம், துணிவும் வாய்த்தவன் தூதுவன். தூய்மை என்பது யாதெனின் கையூட்டு, வஞ்சகம், கள்ளம் போன்ற கபட குணங்கள் இல்லாமல் உள்ள தூய்மையாய் இருத்தலை குறிப்பது. இவற்றுக்கு அடிமைப்பட்டு நாட்டின் எதிரியோடு சூழ்ந்து கொள்ளாமல் இருப்பது தூதனின் மன தூய்மை. துணைமை, வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று தூதுரைக்கும் போதும் தன் நாட்டின் நலனையே முதன்மைப்படுத்துவதோடு பிற நாட்டினரையும் தனக்கு துணையாக்கிக் கொள்ளும் வலிமை. துணி உடைமை, தனது நாட்டின் நிலைப்பாட்டை கலங்காது துணிந்து கூறும் திண்மை துணி உடைமை. உள்ள தூய்மை, நாட்டிற்கு துணை நிற்றல், துணி உடைமை இந்த மூன்றும் தூதனுக்கு வாய்க்க வேண்டிய குணங்கள். தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.